ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் ரிஷபாரூடரா வெள்விடைநாதரா சிவபெருமான் இருக்காருங்கிறத பார்த்தோம். அடுத்த 211வது திருநாமம் ஓம் தீக்ஷ்ணதாபாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் ரொம்ப உக்கிரமான உஷ்ணமுடைய அக்னி வடிவினர் அப்படின்னு அர்த்தம். முன்னமேயே பஞ்சபூதங்கள் வடிவமாகவும் இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கே குறிப்பாக இவர் அக்னி வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. எதனால் அப்படின்னார், பாவத்தை பொசுக்கிறதுக்காக இவர் அக்னி வடிவமாக இருக்கார். எங்கே அதர்மம் இருக்கோ அதை அழிக்கிறதுக்காக இவர் அக்னி வடிவமாக இருக்கார். இவர் அக்னி வடிவமாக இருக்கார் அப்படிங்கிறதுல பல இடங்களில் பல க்ஷேத்திரங்கள் நமக்கு இருக்குது. தமிழ்நாட்டிலே பார்த்தா 4 இடம் சொல்லப்பட்டிருக்கு. 4 இடத்துலையும் இவருக்கு பேர் அக்னீஸ்வரர் அக்னீஸ்வரர் அப்படின்னு பேர். அதில் முதல் இடம் என்ன அப்படின்னா திருநல்லாடை அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம். இது நாகை மாவட்டத்தில் தரங்கம்பாடிக்கு போகிற வழியில் இருக்குது. அங்கே இருக்கிற சுவாமி பேர் அக்னீஸ்வரர் அப்படின்னே பேர். எதனால் அங்கே பேர் அப்படி வந்தது அப்படின்னா அதில் இந்த ஸ்தல புராணம் சொல்கிறது, மிருகண்டு முனிவர் மிருகண்டு முனிவர் அப்படின்னு முனிவர். அதாவது மிருகண்டு முனிவர்னா இவர் யாருன்னா மார்க்கண்டேயரோட அப்பா. அந்த மார்க்கண்டேயருக்கு பிள்ளையாக பிறந்ததுனாலே, இந்த மிருகண்டுக்கு பிள்ளையாக பிறந்ததுனாலே இவர் மார்க்கண்டேயர் அப்படின்னு பேர். இவர் இந்த ஊரில் வந்து ஒரு யாகம் பண்ணுறார். மிருகண்டு முனிவர் இந்த திருநல்லாடையில் யாகம் பண்ணுறதே அந்த ஊர் ஜனங்கள்ட்டெல்லாம் சொல்கிறார், நான் யாகம் பண்ண போகிறேன், வேள்வி பண்ண போகிறேன், அதுக்கு பொருட்கள்லாம் வேண்டியிருக்கு, நீங்கள் எல்லாரும் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் உடனே ஒரு பெரிய ரிஷி வந்து யாகம் பண்ணுறாங்கிறதுனால அந்த ஊர் ஜனங்கள்லாம் என்ன பண்ணினா எல்லா விதமான பொருட்கள்லாம் கொடுத்தா. கொடுக்கறதே என்ன பண்ணினா ஒரு பொன்னாடை, ஃபஸ்ட் கிளாஸாக தங்கரேக்குனால நெய்த பொன்னாடையில் ஒரு 3 பொன்னாடையை, ஒன்று அந்த ஊர் சுவாமிக்கு, ரெண்டாவது இந்த யாகம் பண்ணுற இந்த மிருகண்டு முனிவருக்கு, மூணாவது அந்த ஊர் ராஜாக்கு. அதாவது நமது வழக்கம் என்ன அப்படின்னா, நாட்டில் இருக்கிற அந்த அரசரை விஷ்ணு வடிவமாக சொல்லியிருக்கிறதுனால அவர்களுக்கும் மரியாதை பண்ணுறது அப்படின்னு. இந்த 3 பொன்னாடையும் கொண்டு கொடுத்தா இவர் என்ன பண்ணினார் மிருகண்டு முனிவர், இந்த பூர்ணாகுதி பண்ணுறதை, வேள்வி முடிக்கிறதே பூர்ணாகுதின்னு எல்லாத்தையும் பண்ணுறோம் இல்லையா, அதில் என்ன பண்ணார், இந்த சிவபெருமானுக்குன்னு கொடுத்த பொன்னாடை, தனக்குன்னு கொடுத்த பொன்னாடை ரெண்டுத்தையும் ஆகுதியாக போட்டுட்டார். அந்த வேள்வியில் போட்டார். போட்டால் அது என்ன பண்ணும், அவ்வளோதான், போயிடுத்து, கருகி போயிடுத்து, சாம்பலாயிடுத்து. இதை பார்த்து இந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் வருத்தம், ஒரு ஆச்சரியம். நாம் மெனக்கிட்டு சாமிக்கு சாத்தணும்னு கொடுத்தோம், இவருக்கு போத்திக்கணும்னு கொடுத்தோம், இதை கொண்டு போய் நெருப்பில் போட்டார் இவர், இப்போ எல்லாம் பஸ்பம் ஆயிடுத்தே அப்படின்னு இவர்களுக்கு மனசில் ஒரு குறை. அதனால் என்ன பண்ணால் அவர்கிட்டயே கேட்டா, என்ன சுவாமி, நான் உங்களுக்காக மெனக்கிட்டு ஸ்பெஷலாக தறி போட்டு நல்ல தங்கரேக்கில் பண்ணினது, அதை தூக்கி நீங்கள் நெருப்பில் போட்டுட்டேளே, இப்படி நெருப்பில் போட்டால் இது என்ன நேரம் சாமிக்கா போய் சேரும் அப்படி நமக்கே ஒரு சந்தேகம் வருமோ இல்லையோ. அதை மாதிரி சந்தேகம் வந்து கேட்டா மிருகண்டு முனிவர்கிட்ட. அவர் சிரிச்சார். ஓ, இனிமே நீங்கள் சாமிக்குன்னு கொடுத்ததை கோவிலில் கொண்டு சாமி மேலே சாத்தினாதான் ஆக்கும், இல்லைன்னா நான் நெருப்பில் போட்டேன்னாக்க அது அவருக்கு போய் சேருமா சேரலையான்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கு இல்லையா, அதனால் என்ன பண்ணுங்கோ, நேராக இப்போ கோவிலில் போய் பாருங்கோன்னர். கோவிலில் மூலஸ்தானத்தில் போய் பார்த்தா இந்த அக்னீஸ்வரர் மேலே இவர் எந்த ஆகுதியாக போட்டாரோ அந்த பொன்னாடை அப்படியே போத்தி இருக்கு. இதை பார்த்த ஜனங்களுக்கு ஆச்சரியமே, நம்ம கண் எதிர்க்க இவர் நெருப்பில் தான் போட்டார், அது சாம்பலானத்தை பார்த்தோம். ஆனால் நம்ம சந்தேகத்தை தீர்த்துக்கணுங்கிறதுக்காக அவர்கிட்ட கேட்டால் ரிஷி சொன்னாரேன்னு போய் பார்த்தா அப்படியே இருக்குது. அப்போது மிருகண்டு முனிவர் சொல்கிறார், இதான்மா யாகத்தோட வேள்வியோட சிறப்பு. எந்த தேவதையை குறித்து எந்த பொருட்களை கொடுக்குறோமோ அது அவர்களுக்கு சரியான இடத்துல போய் சேருது. அப்படி இதுக்கு காஞ்சி பெரியவர் ஒரு அழகான விளக்கம் சொல்வார். நாம் இறந்தவர்களை நினச்சி திதியெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அது யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டு அவங்களுக்காக ஏதோ நம்ம சாப்பாடு போடுறோம். இதே மாதிரி ஏதோ தேவதைகளை குறித்து நாம் இப்படியெல்லாம் பண்ணுறோமே, இதெல்லாம் அவர்களை போய் சேருமா அப்படின்னா, இதே தான் போய் சேருமா அப்படின்னா, அதுக்கு பெரியவர் சொல்கிறார், வந்து இப்போது யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பிள்ளை, நம்ம இல்லை, நம்ம அப்பா யாரோ வெளியூரில் இருக்கான்னு வச்சுப்போம். அவர்களுக்கு நாம் ஏதோ பணம் அனுப்புகிறோம், மணி ஆர்டர் பண்ணினோம் அப்படின்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு அதுக்குன்னு ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில்லப் பண்ணி அந்த கவுண்டரில் கொடுத்தா அதுக்கு கமிஷன் வேறு உண்டு, இத்தனை ரூபாய்க்கு இத்தனைன்னு. அது என்ன ஆகிடுறதுன்னு 2 நாள் கழித்து நமக்கு உடனே பதில் வருது, நீ அனுப்பிச்ச பணம் வந்து சேர்ந்துடுத்து அப்படின்னு. நாம் எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தோம், ஆனால் ஏதோ வேறு இன்னொரு ஊரில் இருக்கிறவாளுக்கு அது போய் சேர்ந்துடுத்து. அது போய் சேர்ந்தது என்ன அப்படின்னு, நீ கொடுத்த 100 ரூபா நோட்டே தான் அங்கே போகணுங்கிறது இல்லை. நம்ம ரெண்டு 50 ரூபாய் நோட்டாக கொடுத்துருந்தா அங்கே ஒரு 100 ரூபா நோட்டாக கொடுத்துருக்கலாம். இல்லை நம்ம ஒரு 100 ரூபா நோட்டாக கொடுத்தா அங்கே ரெண்டு 50 ரூபாய் கொடுக்கலாம். அதாவது நம்ம கொடுத்ததுக்கு கொடுத்தோம் பிரயோஜனப்படுறது இல்லையா? அதை போல தான் நாம் நமது மூதாதையர்களை நினச்சி கொடுத்தாலும் சரி, தேவர்களை நினச்சி கொடுத்தாலும் சரி, அது எப்படி நாம் கொடுக்குறோமோ அதுக்கு உண்டான பலனுக்கு பலன் அங்கே போய் சேர்ந்துடுறது, இதுக்கு ஈடானது அங்கே போய் சேர்றது அப்படின்னு இதுக்கு விவரிச்சார். அதைத்தான் இங்கே மிருகண்டு முனிவர் இவாளுக்கு காமிச்சிருக்கார். எப்படி காமிச்சார்னார், இவர்கள் கொடுத்த அந்த பொன்னாடையே சாமி மேலே இருக்கிறாப்புல காமிச்சார். அப்போ சொல்றார், அக்னியில் பல வகை, அதில் பரணிங்கிற அக்னிக்கு பேர் ருத்ராக்னின்னே பேர். அதோட வேலை என்னன்னர், அந்த அக்னியில் ருத்ரனை நினச்சி சிவபெருமான் நினச்சி கொடுத்தாக்க இந்த பரணிங்கிற அந்த ருத்ராக்னி என்ன பண்ணுறதுன்னர், அது அந்த சாமானை கொண்டு நேர யாரு எஜமானரோ அவர்கிட்ட சேர்த்துடுறது அப்படின்னு. அதனாலேயே இந்த திருநல்லாடையில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் இந்த கார்த்திகை பரணியில் போய் அங்கே ரொம்பவே விசேஷமாக பூஜையெல்லாம் பண்ணுவாள். அப்படி ஒரு சிறப்பான ஸ்தலம் அக்னீஸ்வரா அங்கே திருநல்லாடையில் இருக்குது. அதே மாதிரி கஞ்சனூர் அப்படின்னு இருக்குது, கோட்டூர் கஞ்சனூர் அப்படின்னு திருவிசநல்லூருக்கு பக்கத்தில். அங்கே இருக்கிற பேரும் அக்னீஸ்வரன்னு பேர், அம்பாள் பேர் கற்பகாம்பிகை அப்படின்னு பேர். இதை நவகிரக ஸ்தலத்தில் சுக்கிரனுக்கு உண்டான ஸ்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. முன்னமே சொல்லியிருக்கேன், வேள்வி பண்ணின சுக்கிரன் அக்கா வந்தார் அப்படின்னு இந்த வளசரவாக்கத்தில். அதே மாதிரி இந்த இடத்துலையும் சுக்கிரனோட தோஷத்தை போக்குறதுக்காக சிவபெருமான் அருள் பண்ணினதுனாலே அது சுக்கிரஸ்தலமாக இருக்குது. அங்கேயும் என்ன அப்படின்னர், பராசர முனிவருக்கு சிவபெருமான் நடனம் ஆடி காமிச்சார், பிரபஞ்ச நடனத்தை ஆடி காமிச்சார். அப்படிலாம் இந்த கஞ்சனூரில் அக்னீஸ்வருக்கு. அதை விட அந்த ஊருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சிவபக்தர்களில் ரொம்ப முக்கியமானவராக ஹரதத்தர் அப்படிங்கிற மகானை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவரோட ஸ்தலம்தான் இந்த கஞ்சனூர். இவர் 12ஆம் நூற்றாண்டிலிருந்து தான் நமக்கு ஆராய்ச்சி மூலியமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு வீர வைஷ்ணவ குலத்தில் பிறந்த வாசுதேவன் அப்படிங்கிறதுக்கு பிறந்த பிள்ளை. இவருக்கு அப்பா அம்மா வச்ச பேர் சுதர்சனன் அப்படின்னு பேர். இவர் வைணவ குடும்பத்தில் பிறந்திருக்கார். ஆனால் இவருக்கு என்னன்னு தெரியல, இந்த சின்ன வயசுலேருந்தே இந்த அக்னீஸ்வரரை பார்த்தா அவர் மேலே ஒரு பக்தி. அதனால் சின்ன வயசுலேருந்தே சிவபக்தராக இருக்கார். அந்த கோவில்லையே போய் தவம் பண்ணுறது, அங்கேயே ஜபம் பண்ணுறது அப்படின்னு அங்கேயே இருந்தால் அப்பா வாசுதேவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுத்து, கோபம் வந்துடுத்து. அதனால் பிள்ளைய என்ன பண்ண கவனிக்கிறத விட்டார். இது என்ன நம்ம குலத்துக்கு ஏதோ விரோதமாக வந்திருக்கு, இது இப்படி சிவபக்தி பண்ணின்னு இருக்கே அப்படின்னு அவர் அபேண்டன் பண்ணிட்டு விட்டுடுறார். இப்படி இந்த குழந்தை இருக்கிறதுனால என்ன பண்ணுறான்னு அந்த அக்னீஸ்வர சிவபெருமான் வந்து அவரே நேர இவருக்கு உபதேசம் பண்ணி எல்லா வித்தைகளையும் கற்றுத்தர. அப்படி கற்றுக் கொடுத்ததுனால போல இருக்கு பிற்காலத்தில் இந்த ஹரதத்தர் அப்படிங்கிறவர் பெரிய வித்வானாக இருந்திருக்கார், பல சாஸ்திர கிரந்தங்கள்லாம் எழுதியிருக்கார் அப்படின்னு தெரியுது. அப்படி சிவபக்தி பண்ணியிருந்தார். அப்படி பண்ணிட்டு இருக்கிறவற்றை என்ன பண்ணுறான்னா வாதம்லாம் நடக்கும் இல்லையா, இது பெருசா அது பெருசா அப்படிங்கிறதெல்லாம். அப்போ வருது அந்த வாதம் வரத்தை என்ன பண்ண, நீ எதனால் இப்படி போய் அங்கே போய் பண்ணுற, என்ன அப்படி பார்த்த அப்படின்னு, அதுதான் சிவம்தான் பரதத்துவம் பரதத்துவம் அப்படின்னு இவர் சொன்னால் அதை எப்படி நிரூபிச்சு காமி அப்படின்னு உடனே எல்லாரும் சேர்ந்து வித்வான்கள்லாம் இவரை பரீட்சை பண்ணுறா. அதை எப்படி பண்ணினான்னார், பழுக்க காய்ச்சின இரும்பு தகுடு அதில் உக்காந்துண்டு இது சிவன்தான் பரதத்துவம்னா நீ சொன்னாக்க உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத இருந்தால் நீ சொல்கிறது சத்தியம்னு நாங்கள் ஒத்துப்போங்கிறார். இவர் என்ன பண்ணார், தாராளமாக பண்ணுறேன்னார். தாராளமாக பண்ணுறேன் அப்படின்னுட்டு இவர் என்ன பண்ணார், பழுக்க காய்ச்சின அந்த இரும்பு தகடு மேலே ஏறி உட்கார்ந்துண்டு சிவமே பரதத்துவம் சிவமே பரதத்துவம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னர், வைணவ குலத்தில் பிறந்த சுதர்சனன்னு இயற்பெயருடைய ஹரதத்தர். அதனாலேயே அவருக்கு பிற்காலத்தில் என்ன பேர்னார், ஹரதத்த சிவாச்சாரியர் அப்படின்னு பேர். சுதர்சன பட்டர்னு இருந்தது இவரோட சிவபக்தியினால் ஹரதத்த சிவாச்சாரியர் அப்படின்னே பேர் வராப்பில் வந்தது. இது எதை குறிக்கிறது அப்படின்னார், முன்னமே சொல்லித்தே ரெண்டும் ஒன்று தான் ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறாப்பில் இப்படி பல இடங்களில் நமக்கு நிகழ்ச்சியெல்லாம் காமிக்கிறது. அந்த கஞ்சனூர்லேயும் அக்னி வடிவமாகவே அவர் இருந்ததுனால அவர் ஒன்றும் இல்லை, என்னோட ஈஸ்வரனே அக்னி ஸ்வரூபமாக இருக்கார், அதனால அந்த அக்னி என்னை என்ன பண்ண போகும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு ஏறி உட்காந்துட்டார் பழுக்க காய்ச்சினை. அப்பர் சுவாமிகள் பண்ணார், எப்படி இருந்தது சுண்ணாம்பு காலவாயில் இருக்கிறதேன்னர். நன்னா ஏசியில் இருக்கிறாப்புல இந்த மாசியில் வீணையும் மாலை மதியம் அப்படின்லாம் பாடியிருக்கார் இல்லையா, அப்படி அக்னி வடிவமாக இருக்கிறார். அதே மாதிரி திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல அங்கே சுவாமிக்கு பேரே தீயாடி அப்பர் அப்படின்னே பேர். அங்கேயும் இவர் அக்னி வடிவமாக தான் இருக்கார், அக்னி வழிபட்ட ஸ்தலமாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி இன்னொரு திருத்தலம் திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்குது, திருக்கொள்ளிக்காடு அப்படின்னே பேர், அக்னிவனம் அப்படின்னே அதுக்கு பேர். அங்கே என்ன பண்ணார், சனி அவரோட பாபம் போக்குறதுக்காக சனிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. எல்லாரும் என்னை பார்த்து எல்லாரும் நான் பண்ணுறதை நான் என்ன பண்ணுறேன், அவர்களும் பண்ணின தப்புக்கு உண்டான தண்டனைப்படி நான் பலனை கொடுக்குறேன், இதுக்கு எதுக்கு எல்லாருக்கும் எங்கிட்ட வருத்தம்னு தெரியல அப்படின்ட்டு சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டாராம். அப்போ என்ன பண்ணார் அப்படின்னார், வசிஷ்டரோட உபதேசப்படி இந்த திருக்கொள்ளிக்காட்டில் போய் சிவபெருமான வழிபடு, உனக்கு இந்த கெட்ட பெயர் போகும் அப்படின்னு. அப்படி அங்கே சனி வந்து வழிபட்டத்தினாலேயே அங்கே இவர் பொங்கு சனியாக மாறினார் அப்படின்னு அந்த ஸ்தல புராணம் சொல்கிறது. ஆச்சரியமாக அந்த ஊரில் அந்த சிவபெருமான் கோவிலில் குபேர மூலையில் சனி இருக்கார். ஏன்னார் பொங்கு சனியாலே அவர் சனி கொடுக்குறாப்புல கொடுக்கவும் முடியாது, அவர் கெடுக்கிறாப்புல கெடுக்கவும் முடியாது. ஏன்னர் நியாயஸ்தர், அவர்கள் அவர்களுக்கு உண்டான பலனை அப்படியே கொடுப்பார். அப்படி அக்னி வடிவத்தில் வந்து இவருக்கு அருள் பண்ணினத்தினாலே அங்கே அக்னீஸ்வராக இருக்குது, திருக்கொள்ளிக்காடாக இருக்குது. அதில் எப்படி இருக்காருன்னு கையில் சனி சாதாரணமாக இல்லை, கலப்பையை கையில் வச்சுன்னு இருக்கார். அது சொல்லுவா, இவர் பெரிய உழைப்பாளியாக இருக்கார் அப்படின்னு, விவசாயி மாதிரி கலப்பையை கையில் வச்சுன்னு இருக்கார். பலராமர் அப்படி தான் இருந்தார், கையில் கலப்பையை வச்சுட்டு. அது மாதிரி இந்த சனி இருக்கார் திருக்கொள்ளிக்காட்டில் அப்படின்னு. அதனால் சொல்லுவா, அதாவது சனி உபாதை இருக்கிறவர்கள்லாம் இந்த திருக்கொள்ளிக்காட்டில் போய் அந்த சிவபெருமானை வழிபட்டால் அந்த சனியோட அருள்னால நமக்கு பொங்கு சனியாக இவர் அருள் செய்வர் அப்படின்னு. அதாவது முன்னமே சொன்னேனே, தீட்சிதர் முத்துசாமி தீட்சிதர் என்ன சொல்றார், பவானீச கடாட்ச பாத்திரபூத பக்திமதாம் அதிசய சுப பலதம் திவாகர தனுஜம் சனைஸ்வரம் அப்படின்னு சனைஸ்வரனை பற்றி பாடுறதே என்ன அப்படின்னார். யார் பவானீசனான சிவபெருமான யார் பக்தி பண்ணுறாளோ அந்த சிவபக்தர்களுக்கெல்லாம் இவர் என்ன பண்ணுவாரான்னார், அதிசய சுப பலதம், அதிசயமாக நல்ல பலன்களையே கொடுப்பார் அப்படின்னு சனியை பற்றி போற்றார் முத்துசுவாமி தீட்சிதர். அது மெய்ங்கிறாப்பில் இந்த திருக்கொள்ளிக்காட்டிலையும் இருக்கார். இப்படி இந்த 4 இடங்கள்லையும் அக்னி வடிவமாகவே இருக்கிறதுனாலேயே அவர் இந்த தீக்ஷ்ணதாபாய நமகாங்கிற நாமத்தை நமக்கு நினைவூட்டுறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானோட பெருமைகளில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.